Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலி ஒரு கதம்பமான காணொலி என்று சொல்லலாம். ஒட்டுமொத்தமா ஆங்காங்கே சிதறி கிடக்கும் சம்பவங்கள் மொத்தமா ஒண்ணு சேர்த்து கதம்பமாக கொடுக்கிற காணொலி. அதுக்கு காரணம் இன்றைக்கு ஊருக்குள்ளவும் நாட்டுக்குள்ளவும் போயிருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை மும்மொழி, சாரி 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 ஹிந்தி மொழி ஹிந்தி மொழி ஹிந்தி மொழி. அந்த ஹிந்தி மொழியை குறித்த ஒரு கதம்பமான காணொலி. ஹிந்தி படிங்கோ அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு ஹிந்தி படிக்கணுங்க? ஏன் ஹிந்தி படிக்கணும் தெரியுங்களா? அப்பதான் நாங்க காதுல சுத்துற பூ கிடையாது, பூந்தோட்டத்தையே சுத்தினா கூட உங்க யாருக்குமே தெரியாது. எல்லாத்துக்குமே இப்படி ஆட்டிட்டே இருப்பீங்க மண்டைய. அதுக்கு உதாரணம் தான் என்னமோ வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான், வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான், விஞ்ஞானி கண்டுபிடிச்சாங்க. எதுங்க இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி? நம்ம இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்கன்னு காதுல பூ சுத்துறீங்க. இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி எப்படி நடந்தது, எங்க நடந்தது தெரியுங்களா? அது முக்கியமா யாருக்கு நடந்தது தெரியுமா? இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி. இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி எதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னமோ ஆதாரபூர்வமாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு போட்டு வச்சிருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி எப்போ எந்த காலத்துல நடந்தது தெரியுங்களா? சொல்லவே முடியாத எத்தனையோ கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த பிளாஸ்டிக் சர்ஜரி. புள்ளையார் தலை இருக்கு இல்லைங்களா? புள்ளையார் தலையை அவரோட உடம்புல ஒட்ட வச்சாங்க இல்லைங்களா? யானையோட தலையை கொண்டு போய், அதுதான் இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி. என்னங்க இது பாத்தீங்களா? என்னங்க இதுன்னு கேள்வி கேட்கறீங்க. இதுதான் பாருங்க தமிழ்நாடு. இந்த தொல்லை தான் பாருங்க தமிழ்நாட்டில் அதிகப்படியாக இருக்கு. என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்ற ஒரு அறிவெல்லாம் நீங்க தேடி நிற்கிறீங்க. ஆனா பாருங்க வட மாநில பக்கம் ஹிந்தி மட்டுமே படிச்சு வளர்ந்த கூட்டத்து பக்கம் நாங்க என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் தலையாட்டுவாங்க. ஓகே ஓகேன்னு சொல்லி நாங்க எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் பண்ணாலும் மறுபடியும் எங்களுக்கே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் பாருங்க ஹிந்தி தெரிஞ்ச கூட்டம். ஒரு நாட்டோட மிகப்பெரிய பொறுப்பான பதவியில இருக்கிற அவரே சொன்னாருங்க, விநாயகர் தலையில கொண்டு போயிட்டு யானை தலையை ஒட்ட வைத்தது தான் இந்த உலகத்தோட முதல் பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லி. மீடியா சேனல்ல இருக்கிற எங்க சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க இத்தனை ஆயிரம் வருஷம் சொல்றதையே நீங்க அப்படி சொல்றீங்க. அப்ப ஜி சொன்னதுக்கு என்ன சொல்றீங்கன்ட்டு ஜி சொல்ற விஷயத்தை தான் ரோல் மாடலா வச்சுன்னு இவங்க எல்லாம் சுத்தி இருக்கிறாங்க ஊருக்குள்ள.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இதுக்கு எப்படின்னா நம்ம நாட்டோட ராஜ்ய பாஷை, ராஜ்ய பாஷா என்பது ஹிந்தி. அந்த இந்தியை படிச்சு முன்னேறுங்கன்னு சொன்னா நீங்க என்னமோ தமிழை பெருமைப்படுத்தி பேசுங்கிறீங்க. தமிழ் என்னங்க அது? தமிழ் காட்டு மிராண்டி பாஷை. யாருங்க சொன்னது? யார் சொன்னதா? ரெண்டு தினங்களுக்கு முன்பாக கூட யாரு சொன்னாங்கன்னு சொன்னதை குறித்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோமே. தமிழை காட்டு மிராண்டி பாஷை, பார்பேரிக் லாங்குவேஜ் என்று சொன்னவரோட படத்தை வைத்து வணங்கி நிற்கிறீங்க.
When a man repeatedly says Tamil is a barbaric language, Kaatumirandi Bhashai.
திராவிடத்தின் மிகப்பெரிய அடையாளமாக போற்றி கொண்டாடி நிற்கிறீங்க. எதுங்க தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொன்னவரை?
Look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement.
But he said Tamil is Katamarandi Brashe.
இது குறித்து அன்றைய தினமே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும், அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. அந்த காணொலியில் நம்ம தமிழை ஏன் காட்டுமிராண்டி பாஷை என்று பெரியார் அவர்கள் சொன்னார் என்று டெபினிஷன் கொடுக்கல, சொல்லியிருந்தோம். எதுக்காக காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னார் என்று சொன்னால், புராண குப்பைகளை தமிழ் வழியாக புகுத்திருக்காங்க, அதை பிரிக்க முடியலே என்கின்ற ஆத்திரத்துல சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த புராண குப்பை எதுவென்று இந்த காணொலியில பார்த்துருவோமே. குழந்தை இருக்கு இல்லைங்களா, குழந்தை எதுங்க, பயாலஜிக்கலா பிறக்கிற குழந்தையா இல்ல வானத்தின் வழியாக குதிக்கிற குழந்தைங்களா? ஐயோ, நம்ம ஜியை பத்தி நாங்க பேசவே இல்லைங்க. ஏங்க தேவையில்லாம நாங்க பயாலஜிக்கலா பிறக்கிற பச்சை குழந்தைங்களை பத்தி சொல்றோம். பயாலஜிக்கலா பிறக்கிற பச்சை குழந்தைங்க உலகத்துல எங்க பிறந்தாலும் பாருங்க எப்படி பிறக்கும்னு எல்லாருக்குமே தெரியும்.
அதையா சொல்ல போற?
அடடா, குழந்தை பிறக்கிற வழியை சொல்றோங்க. குழந்தை வந்து உலகத்துல எங்க பிறந்தாலும் பாருங்க ப்ராப்பரா ப்ராப்பரா எப்படி பிறக்குமோ அப்படிதான் பிறக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன் பிறக்கணும் அதெல்லாம் இப்பங்க. ஆனால் புராணர்கள் இல்லைங்களா, அந்த புராணம், இந்த புராணத்தின்படி குழந்தை காது வழியா கூட பிறக்கும். அறிவு தேடல், ஞானத்துக்கான முயற்சி,
ஒரு அறிவு தேடல், ஒரு ஞானத்துக்கான முயற்சி, ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்.
புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிவியல். உலகத்திலே நாங்க தான் அதிகமான மூளை வலிமை கூட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்காங்க இல்லைங்களா?
நூலு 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 நூலு.
அவங்களுக்கு இருக்கிற உண்மையான மூளையும் அறிவும் ஞானமும் என்னன்ற ஒரு உண்மை இந்த காணொலியை பார்த்து முடிக்கும் போது சுத்தமா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றதை விட சுத்தமா அறிவு தேடல், அது அவரை வச்சே அந்த அறிவு தேடல் என்னன்ற ஒரு அறிவை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த ஞானம் சொன்னார் இல்லைங்களா, அந்த ஞானம் இந்த கூட்டத்துக்கு என்ன மாதிரி இருக்கு பாருங்க.
இருக்குன்னாலே ஹரின்னு அர்த்தம். ஹரிங்கிற பேருக்கு அர்த்தம் இருப்பவன். இது நம்ம சொல்லல, ஃபாரின்ல சொல்றான். குதிரையில பணம் கட்டுறான், ஓட்ட பந்தயத்துல கட்டுறான், வேகமா வரணும்னு இங்க இருந்து கத்துறான். ஹரி அப்புங்கிறான். அவன் ஃபாரின்ல ஏசு அப்புன்னு கத்த வேண்டியது. ஹரி அப்புங்கிறான். ஹரி எப்பவும் இருப்பவன், கிருப பண்றவன் அவன் தான்.
பாத்தீங்களா? இது வல்லவோ ஞானங்க, இது வல்லவோ ஞானத்துக்கான வழிங்க, இது வல்லவோ ஞான தேடல். ஹரி அப்பு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இதுக்கு முன்னாடி யாரா இந்த மாதிரி ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
அவன் ஃபாரின்ல ஏசு அப்புன்னு கத்த வேண்டியது.
சோ இயேசுவை கும்பிடுற வெள்ளக்காரனே ஹரி அப்படின்ற ஒரு கடவுள் பேரை சொல்லிதான் ஹரி அப்புன்றான். ஏன் ஹரி அப்புன்னு சொல்லாம இயேசு அப்புன்னு சொல்ல வேண்டியதானே? நியாயமான கண்டுபிடிப்பு. ஆனா இந்த நியாயமான கண்டுபிடிப்புக்குள்ள நம்ம போய் நியாயமா பார்த்தா அதுக்குள்ள நியாயம் இருக்குமா? ஆனானப்பட்ட அந்த வெள்ளக்காரனே, இயேசுவை கும்பிடுற அந்த வெள்ளக்காரனே இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றான்னா அப்ப ஹரி எங்கேயும் இருப்பான். ஹரி அப்படின்னா எச்ஏ ஹாரைன்னு சொல்லுவாங்க. ஹரி அது ஒரு பெயரை குறிப்பிடுவது. ஹரி ஹப்புன்னா சீக்கிரம்னு சொல்லுவாங்க, H U R R Y. ஆனா பாருங்க, இவர் ஹரி அப்புன்னு தானே சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஞான ஜீவிகளை வச்சு உலகம் ஃபுல்லா நீ எங்க போய் ஞானத்தை தேட முடியுங்க? அதனால தான் பாருங்க, இவங்களை மூல வலிமை கூட்டத்தை சேர்ந்தவங்க சொல்றது தப்பு கிடையாது இல்லைங்களா? இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்களே, ஆனா கண்டுபிடிக்க தப்பு கிடையாது. இப்போ வெள்ளைக்காரன் வந்து இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றான்னு சொல்லும்போது, அப்போ ஒரு கிறிஸ்தவர் ஒரு கடைக்கு போய் அரிசி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்காம ஏசு சி கொடுங்கப்பான்னு கேட்பாரா? ஒரு கிறிஸ்துவர் நமைக்குதுன்னு சொல்லியாரு, அது என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அரிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல ஏசுக்குதுன்னு சொல்லுவாரா? இல்ல அந்த மாதிரி ஒரு கிறிஸ்துவர் அரிக்குதுன்னு சொல்லும் போது பாத்தியா அவரே அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு, ஒரு கிறிஸ்துவரை அரிய ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இருக்குன்னாலே ஹரின்னு அர்த்தம்.
கடைக்கு ஒரு கிறிஸ்துவர் போறாரு, ரெண்டு லிட்டர் கிருஷ்ணா ஆயில் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்காம ஏசு ஆயில் கொடுங்கன்னு கேட்பாரா? எப்படி ஞானம் கண்ணு மூக்கு காது வழியா வழிஞ்சு எப்படி மேடையில ஆறா ஓடுது பாருங்க. இதை போல ஒரு ஞானத்துல முதிர்ந்த இந்த மாதிரி நபர்கள் கிட்ட இருந்து ஞானத்தை தேடணும், தப்பு கிடையாது, தேடுங்க. ஆனா பாருங்க, இப்ப இதை போல வந்து ஒரு வெள்ளைக்காரன் இயேசு அப்புன்னு சொல்லாம ஹரி அப்புன்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்லும் போது பதிலுக்கு அவங்க இன்னொரு விஷயத்தை தூக்கி வந்தா என்ன பண்ணுவீங்க? என்னப்பா நீங்க கிருஷ்ணன் அப்படின்னு சொல்றீங்களா, ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்த்தா இந்த பக்கம் கிறிஸ்து இருக்குது, இந்த பக்கம் நன்னு இருக்கு. அப்ப கிறிஸ்தையும் நன்னையும் ரெண்டுத்தையும் சேர்த்தா நீங்க கிருஷ்ணன்னு பேர் வச்சீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இல்ல ஒவ்வொரு சமயமும், அதுவும் முக்கியமா உங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு நொடிக்கு நொடிக்கு கிருஷ்ணா கிருஷ்ணன் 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 சொல்றீங்களேங்க.
அவ்வளவு அழகான கிருஷ்ணர்.
அப்போ நீங்க எங்களுக்கு சொந்தமான கிறிஸ்துவர்களுக்கு சொந்தமான அந்த கிறிஸ்தியும் நன்னையும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லுகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? இல்ல அதே போல கேட்டா என்ன பண்ணுவீங்க? கோவில்ல பூஜை பண்றவங்களை தொட்டு கோயில்ல கும்பிடுறவங்க வரைக்கும் கிருஷ்ணான்னு சொல்லும் போதே எங்களோட எங்களுக்கு சொந்தமான கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான இந்த ரெண்டு பேரையும் மேட்ச் பண்ணி தான் கிருஷ்ணன்னு ஒவ்வொரு நிமிஷம் சொல்லுகிறீங்க அப்படின்ட்டு கேட்டால் என்ன பண்ணுவேள்? சோ வெள்ளக்காரன் சீக்கிரம் அப்படின்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல ஹரின்னு கண்டுபிடிச்ச அந்த வார்த்தையை இவங்களால முடிஞ்ச வரைக்கும் கண்டுபிடிச்சது இந்த ஹரியும் இந்த ஹரியும் ஒண்ணுன்னு கண்டுபிடிச்சது. இது எப்படி இருக்கு? அதுக்கு தான் சொல்லுவாங்க ஞானம் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கணும், அதிகமா வந்ததுன்னா இப்படிதான் யோசிக்க தோணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அடுத்து அறிவியல் சொன்னார் இல்லைங்களா? இவங்களோட அறிவியல் எதுல தெரியுமாகுது? வானத்துல சூரியன் உதிக்கணும் அப்படின்னு சொன்னாலே இவங்க சந்தியாவந்தனம் பண்ணாதான் உதிக்குமா?
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும் தெரியுமா அது உங்களுக்கு?
தெரியாது சாமி இது வரைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த அறிவியல் விஷயத்தை யாரா கேள்விப்பட்டிருப்பாங்களா இல்ல சொல்லியிருப்பாங்களா? வானத்துல சூரியன் உதிக்கணும் சொன்னாலே அவாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க சந்தியாவந்தனம் பண்ணாதான் உதிக்குமாமே. இது வல்லவோ அறிவியல். ஆஹா, இதுதான் உண்மையான அறிவியல். இதுக்கு முன்னாடி இந்த சூரியன் சம்பந்தமாக நம்ம நித்தி சொன்னார் ஒரு விஷயம். அவரு சூரியன் உதிக்கிற சூரியனை வந்து அவர் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி டைமை மாத்தி கொஞ்ச நேரம் பொறுத்து உதிக்க சொன்னாராம். சோ அவரு சூரியன் உதிக்கிற நேரத்தையே தடுத்து வச்சு அவர் விருப்பத்துக்கு மாத்தினாராம். ஆனா பாருங்க, இவங்க ஒரு படி மேல போய்
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமணன் சந்தியாவந்தனம் பண்ணணும்.
சரி ஒரு வேளை வந்து பாத்தீங்கன்னா ஆட ஒரு நாளைக்கு வந்து இவங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க சந்தியாவந்தனம் எதுவுமே பண்ணவே இல்லைங்க, பண்ணாம அப்படியே சும்மா தூங்கிட்டாங்கன்னு வச்சுப்போமே, அப்ப சூரியன் உதிக்காதா? அப்போ ஒரு வேளை உண்மையிலேயே இவங்கெல்லாம் சார்வாள்லாம் கோச்சிக்கின்னு எங்களை எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்ணினே இருக்கேள். விமர்சனம் பண்ற இடத்துல தான் நாங்க இருக்கிறோம். ஏன்னா கண்டதை நாங்க வாந்தி எடுக்கும்போது நீங்க விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். விமர்சனம் பண்ற இடத்துல தான் நாங்க இருக்கிறோம். இருந்தாலும் நீங்க விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறீங்க, நாங்க கோச்சிக்கிறோம்ப்பா. நாங்க ஒரு நாளைக்கு கோச்சிக்கின்னு வெளியே வந்து சந்தியாவந்தனம் பண்ணாம அப்படியே சும்மா இருந்தா அப்ப நம்ம எல்லாம் சூரியன் உதிக்காம இருட்டு தான் உட்காந்துக்கணுமா?
அதான் அதான்.
இதை போல ஒரு அறிவியலை இதுக்கு முன்னாடி யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? இந்த கூட்டம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. எந்த கூட்டங்க?
Brahmin Brahmin Brahmin
original அறிவியல இந்த சூரியனை வச்சு என்னென்ன கண்டுபிடிக்க முடியுமோ சோலார் உட்பட பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரிஜினல் அறிவியல். ஆனா இவங்க கண்டுபிடிச்ச அந்த அறிவியல் இதோ இப்போ வளர்னார் இல்லைங்களா, அந்த அறிவியல் தான். அதே அறிவியல் வழியாக கண்டுபிடிச்ச இன்னொரு அறிவியல் சார்பாலா தான் கண்டுபிடிச்சிருக்காரு.
பிராமணன் கையில புல்லும் தர்பையும் சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் ஒண்ணும் தெரியுமா? அவன் ஐம்பது பேரை சுடுறதுக்குள்ள இவன் மந்திரம் சொல்லி சுட்டு போடுவான்.
அதாவது சார்வால் என்ன சொல்றாருன்னா, சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் எங்க அவாள்கள் கையில இருக்கிற தர்பையும் புல்லும் ஒண்ணு. சத்திரியன் யாராவது போட்டு தள்ளணும் சொன்னா துப்பாக்கி தான் கையில எடுக்கணும். நாங்க அப்படி கிடையாது. எங்க கையில இருக்கிற தர்பையும் புல்லையும் வச்சே நாங்க போட்டு தள்ளுவோம் மந்திரத்தின் வழியாக. அப்ப சார்வால் இதுக்கு முன்னாடி கையில வச்சிருக்கிற அந்த புல்லையும் தர்பையும் வச்சு எத்தனை பேரை மந்திரம் சொல்லி கொன்னுருக்காருன்னு தெரியல. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரு போலுக்கு, ஷேர் பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, இன்னொரு சந்தேகம். இந்த மகாத்மா காந்தியை கொன்னார் இல்லைங்களா, நாதுராம் கோட்சே. அந்த நாதுராம் கோட்சே என்பவர் யாருங்க?
Brahmin Brahmin Brahmin.
அப்போ அவர் எதுக்காக துப்பாக்கி எடுத்துன்னு போனாருங்க? துப்பாக்கியை விட பவர்ஃபுல்லானது உங்க அவாள்கள் கையில இருக்கிற தர்பையும் புல்லும். அதை வச்சே மந்திரம் சொல்லி அடுத்தவனை கொன்னுடலாம். அப்ப அதே போல ஈஸியா புல்லையும் தர்பையும் வச்சு மந்திரம் சொல்லி கொன்னு இருந்தா இந்நேரம் அவர் மாட்டிக்க மாட்டார் இல்லைங்களா? அந்த சமயத்துல அவரு ஏன் சுடுறதுக்கு துப்பாக்கி எடுத்துன்னு போனாங்க அப்படின்னு இந்த இடத்துல யாராவது உங்களை கேட்க போறாங்க. சாமி, என்னதான் உங்க பேச்சை கேட்கறதுக்கு வேலை வெட்டி இல்லாதவங்க உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்க கண்டதை மைக்குக்கு முன்னாடி மேடை கட்டி பேசி நிற்பீங்களா? இல்ல நீங்க சொல்றதை என்னதான் நாங்க நம்புறோம் அப்படின்றதுக்காக இப்படியா கதை அளந்து விடுவேல் அப்படின்னு யாராவது உங்களை கேட்டிருந்தா பரவாயில்லையே, கேட்க மாட்டாங்களே.
அதான் அதான்.
அடுத்து பாருங்க புதிய கண்டுபிடிப்புகள். இதுக்கு முன்னாடி உலகத்துல எவ்வளவோ பெரிய எத்தனையோ விஞ்ஞானிகள் எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆச்சி சின்ன சின்ன விஷயங்களை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம முன்னாடி வச்சுருக்கிற லேப்டாப்ல இருந்து, நம்ம பேசிக்கிற அந்த மைக்ல இருந்து, நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த கேமரால இருந்து, லைட்ல இருந்து, ஃபேன்ல இருந்து, ஏசில இருந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது வெள்ளைக்காரனா இருக்கலாம், விஞ்ஞானிகளாக இருக்கலாம். ஆனா அதெல்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள். உலகத்துல இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத புதிய கண்டுபிடிப்புகள், பெரிய கண்டுபிடிப்பு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன மாதிரி கண்டுபிடிப்பு தெரியுமா? இதே இவங்க கூட்டத்தை சேர்ந்த சார்பாளர்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோ வராரு
படுத்துட்டே இருக்கிறதே தூங்குறா. தூங்குறதே வசுதேவருக்கு ஒரு கனவு. பகவான் தரிசனம் கொடுக்கிறான் அந்த கனவுல, வைகுண்ட ரூபத்தோட நான் வந்து உலகத்துல அவதாரம் பண்ண போறேன் அப்படின்னு பகவான் சொல்றான். உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தேவகியை எழுப்பி, இப்ப நான் ஒரு ஆச்சரியமான கனவு பார்த்தேன்.
பகவான் ஒருத்தர் கனவுல வரதும் தப்பு கிடையாது, அதே போல பகவான் வந்த விஷயத்தை வீட்டுல சொல்றதும் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவங்க சொல்ற ஸ்டைலே வேற. அப்படி பகவான் கனவுல வந்த விஷயத்தை வர்ணிக்கும் போது, அதை போல வர்ணிக்கிற விஷயத்தை கேட்கும் போது இவங்களுக்கு கிடைக்கிற பரிசே வேற.
தலையில கிரீடத்தோட, ஊர்துவ குன்றத்தோட, தீர்க்கமான கண்களோட, காதுல மகர குண்டலத்தோட, கழுத்துல மந்தார மாலை, துளசி மாலை, வைஜெயந்தி மாலை, முத்து மாலை இவைகளோட, நான்கு கைகளோட, சங்கம் சக்கரம் கதை பத்மத்தோட, குறுகியதான இடுப்போட பத்து கட்டிண்டு பகவான் எனக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லுங்க. இப்படி வர்ணிக்கிறார் இருக்கிறதா? இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிருக்கு.
நாங்கள் சொல்லலைங்க, சார்வால் தான் சொல்கிறார். இதை போல அவர் சொல்கிறத நாங்கள் உங்களுக்கு கோடு போட்டு காட்டுறோம், அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. இதை போல புது புது கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் சொன்னோம். யார் யாரோ என்னென்னமோ புது புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதாங்க உண்மையான புதிய கண்டுபிடிப்பு. ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வரணும்னு சொன்னால் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாகுது. ஒரு உயிரை உலகத்துக்கு புதுசாக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயங்கரமாக கஷ்டப்படணுங்க. அதுக்கு நிறைய வேலைகள் பண்ணணும்.
அதையா சொல்ல போற?
ஐயோ, நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய வேலை பண்ணணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை போல கல்யாணமான பிறகுதான் அது வருது.
കൈ തട്ടി കീഴെ വീഴുந்து உடஞ்சு போச்சு.
ஆ அந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் செய்ததற்கு பிறகுதான் உலகத்துக்கு வந்து ஒரு உயிரே வரும். அதுவும் பாருங்க சில பல மாதங்கள் கழித்து. ஆனால் சார்வாலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, புதிய கண்டுபிடிப்பின் மூலமாக அதெல்லாம் தேவை கிடையாதுங்க. கனவுல பகவான் வந்த விஷயத்தை நம்ம வீட்டில் அவங்க கிட்ட சொல்லி வர்ணிச்சாலே காது வழியா அந்த வர்ணனை காதுக்குள்ள போகும்போதே வந்துருமாமே. எது குழந்தை
காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிடுது.
என்னங்க இது பாத்தீங்களா? கேள்வி கேட்கறீங்க எதிர்த்து என்னங்க இதுன்னு சொல்லி, இதுதான் இங்க பிரச்சனையே தமிழ்நாட்டுல. இதை போல நாங்க காதல் எல்லாம் பூ சுத்தினா என்னங்கன்னு கேள்வி கேட்கறீங்க. ஆனா பாருங்க, வட மாநிலங்கள் பக்கம் இது மட்டும் கிடையாது, இதுக்கு மேல அளவுக்கு அதிகமா நாங்க சுத்தினா ஏன் என்ன ஏதுன்னு கேள்வியே கேட்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தலையை தலையை ஆட்டுவாங்க. அதுவும் எப்படி எப்பேற்பட்ட கூட்டம், ஐஏஎஸ் ஆபீசர் உட்பட யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஐஏஎஸ் ஆபீசர் உட்பட பாருங்க, இங்கிலீஷ் தெரியாத கூட்டம், ஹிந்தி மட்டுமே படிச்சு வளர்ந்த கூட்டம். அப்பேற்பட்ட கூட்டத்துக்கு நடுவே இதை போல காதெல்லாம் பூ சுத்தினா இந்த மாதிரி ஸ்டோரி எல்லாம் புராண குப்பையெல்லாம் கொட்டினா ஏத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கொட்டினா ஏங்க இதை போல அநியாயம் பண்றீங்கன்னு சொல்றவங்களை கொட்ட வராங்க.
காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிடுது.
இப்போ இதை குறித்து யாராவது கேட்கலாம், என்னப்பா அவங்களோட நம்பிக்கைப்பா அதுன்ட்டு வச்சுன்னு போங்க, தப்பு கிடையாதுங்க. யாரு வேண்டாம் சொன்னா? இப்ப நாங்க ஏதாவது சொன்னோமா? அது அவளோட நம்பிக்கை, அது இவங்களோட நம்பிக்கை, பிரச்சனை கிடையாது. ஆனா அதுக்கு அடுத்த வார்த்தை சார்வாள் சொல்றாரு பாருங்க. இந்த சார்வாளும் சரி, அறிவு அதிகமா வளர்ந்த அந்த சார்வாளும் சரி,
அத்தனைக்கு பின்னாடி அவ்வளவு தத்துவம் இருக்கு, அத்தனைக்கு பின்னாடி அத்தனை அறிவியல் இருக்கு, பிசிக்ஸ் தத்துவம் உள்ள உட்கார்ந்துருக்கு.
அந்த சார்வாளும் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார்வாளும் பிசிக்ஸை பத்தி தான் பேசுறாரு, இந்த சார்வாளும் பிசிக்ஸை பத்தி தான் பேசுறாரு.
இது அப்படியே காது வழியா தேவகி காது வழியா உள்ள இறங்கி கர்ப்பமாயிட்டது. இதெல்லாம் வரும் கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும். இதெல்லாம் இந்த குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி தானே இப்ப வந்திருக்கிறது. கொஞ்ச நாள் ரிசர்ச்ல வரும். எல்லாமே ஆச்சரியமான விஷயங்கள்லாம்.
இதெல்லாம் ஃபியூச்சர்ல பிசிக்ஸ்ல வருமாங்க. பகவான் கனவுல வந்த விஷயத்தை காதுல சொல்லும் போது காது வழியா அது நடக்கும் சொன்னார் இல்லைங்களா? அந்த விஷயம்லாம் ஃபியூச்சர்ல வந்து பிசிக்ஸ்ல வருமாமே, சயின்ஸ் நாம இதெல்லாம். ஒருவேளை இந்த பிசிக்ஸ் தான் தமிழ்ல இயற்பியல் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை இயர்ல சொல்றாங்களே அதைத்தான் இயற்பியல் அப்படின்னு சொல்றாரோ சாரு? இல்ல இந்த ஹரியப்பு இயேசு அப்புன்னு கண்டுபிடிச்ச மாதிரி இந்த பிசிக்ஸை தமிழ்ல சொல்லும் போது இயற்பியல் காதுல சொல்லி அதே போல குழந்தை உருவாவதுக்கு பேர் தான் இயற்பியல்னு சொன்னாலும் சொல்லுவாங்க வருங்காலத்துல. ஆனா வருங்காலத்துல இதெல்லாம் அறிவியல் வழியா வரும், பிசிக்ஸ்ல வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை சார்வார் சொல்ற மாதிரி வருங்காலத்துல இது சயின்ஸ்லயோ இல்ல பிசிக்ஸ்லயோ பாடத்திலயோ வந்துச்சுன்னு வச்சுக்கோமே. ஒருவேளை வந்துருச்சுன்னா அப்ப என்னங்க ஆகும்? யார் காதுல யார் சொல்லி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்க. இப்போ வருங்காலத்துல சார்வார் சொல்ற மாதிரி பிசிக்ஸ்லயோ அறிவியலையோ வந்துச்சுன்னா போற போக்குல எல்லாருக்குமே காது வழியா அதே போல வர ஆரம்பிச்சதுன்னா அதோட விபரீதம் என்ன அவங்க யோசிச்சு பாருங்க. யார் காதுல யார் சொல்லி எப்படி எப்படி இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? அட ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா டிஎன்ஏ டெஸ்ட் அப்படின்னு விஞ்ஞான பூர்வமாக அறிவியலில் கண்டுபிடிச்ச அந்த அறிவியல் வழியாக பண்றாங்க. இதை போல கனவுல சொல்ற விஷயத்தை கேட்கும் போதே காது வழியாக ஃபியூச்சர்ல வரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டா அதை போல ஒரு வேலை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா எப்படி சார்வால் நிரூபிப்பேள்? யார் கனவை கேட்டு யாரோட காது வழியா என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சார்வாள்கள் கண்டுபிடித்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள்ல இதை போல கண்டுபிடிப்பும் ஒண்ணு. வருங்காலத்துல மாணவர்கள் படிக்கக்கூடிய பிசிக்ஸ்லயும் சயின்ஸ்லயும்
இதெல்லாம் வரும், கொஞ்ச நாள்ல பிசிக்ஸ்ல வரும் இதெல்லாம்.
பகவான் கனவுல வந்த விஷயத்தை சொல்லும் போது அதை காது வழியா கேட்கும் போதே இதெல்லாம் நடக்கிற காரியமா சாமி? ஏதோ போற போக்குல நம்ம பொழப்புக்காக கதையை அளந்து அந்த காலத்துல விட்டுருந்தோம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இன்னமும் அப்படியே இருந்தா எப்படிங்க? இப்ப புரியுதா? எங்களை மட்டும் ஏன் ஏன் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறீங்களே, ஏன் விமர்சிக்க மாட்டாங்க? வாய்க்கு வந்ததை கண்டதை உளறிட்டு இதுக்கு பேர் வந்து விஞ்ஞானம், அறிவியல், பிசிக்ஸ், சயின்ஸ் சொல்லி முலாம் பூசனா ஏன் விமர்சிக்க மாட்டாங்கன்னு கேட்கறோம்.
சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா?
நம்ம சீனியர் ஜேர்னலிஸ்ட் ரங்கராஜ் ஒவ்வொரு மேடையிலையும் ஏதாவது ஒரு மேடையில பேசும்போது கூட இந்த அறநிலைத்துறையை குறை சொல்லாம பேச மாட்டாரு. இந்த மேடையில கூட பேசியிருக்காரு அறநிலைத்துறையை குறை சொல்லி.
ஆகமங்கிறது போற வர இடத்துல போக கிடையாது. நாங்க அறநிலைத்துறை கையில எடுத்துக்கிறோம், நாங்க தான் பாஸ் அப்படின்னு சொல்ற பிசினஸ் கிடையாது. அறநிலைத்துறை அக்கௌண்ட் பாரு, இது இது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.
அறநிலையத்துறை தலையீடே இல்லாம எங்க அவாள்கள் கூட்டத்தோட கட்டுப்பாட்டுல கோவில் இருந்தா இதை போல கண்டதை மேடை கட்டி மைக்கு போட்டு அந்த கோவிலே உளறினுக்கலாம் இல்லைங்களா? வாய்க்கு வந்ததை உளறிட்டே இருந்தா யார் கேட்க போறாங்க? எங்க கட்டுப்பாட்டுல இருக்குவோய் கோயிலு, நாங்க சொல்றதான் வேதம், நாங்க சொல்றதான் மந்திரம், நாங்க சொல்றதான் வேத வாக்கு. அதுக்காக தான் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் இந்த அறநிலையத்துறையை பார்த்தாலே சார்வாள்கள் கூட்டத்துக்கு
டேய் பத்திக்கிட்டு எரியுதுடா, ஃபயர் சர்வீஸ்க்கு போன் போடுங்கடா. ஐயோ.
காது கொடுத்து கேட்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அந்த காதையே யூஸ் பண்ணி என்ன மாதிரி காதுல சுத்தி இருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கொட்டி வச்சிருக்கிற புராண குப்பைகளை குறித்து தான் தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னார். விஞ்ஞானத்தை வளர்க்கக்கூடிய மொழியாக இருக்க வேண்டுமே தவிர இதை போல புராண குப்பைகளை நம்புற மொழியாக இருக்கக்கூடாது என்று சொன்னார். மறுபடியும் சொல்றோம், இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படிங்க? நம்ம நாட்டில் உள்ள மாநிலங்களில் இருப்பதிலேயே அதிகப்படியான பெண் கைதிகள் பெண் கைதிகள் எங்க இருக்காங்கன்னு சொன்னா தமிழ்நாடு. யார் சொன்னதுங்க? மூளை வலிமை கூட்டத்தை சேர்ந்த சாணக்கியார் ரங்கராஜ் அவர்கள். அந்த ரங்கராஜ் அவர்கள் தான் சொன்னார் பாருங்க, நம்ம நாட்டிலேயே பெண் கைதிகள் என்பது அதிகப்படியாக நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு என்று. அந்த ரங்கராஜ்
ஒழுக்கம் எங்கிருந்து வரும் உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக சிறையில் இருப்பது தமிழ்நாட்டு சிறைகள்.
அப்பேற்பட்ட காதுல பூ சுத்தி அவ்வளவு பொய்யான செய்தியை பரப்பின அந்த ரங்கராஜ் அவர்கள் ஒரு விழாவில் கலந்துக்கிறாரு. எந்த விழாங்க? அதை பாருங்க, இந்த காணொலியை சொல்ல மாட்டோம், நாளைக்கு வெளியிடும் காணொலி தான் பாருங்க, கண்டிப்பா சொல்லுவோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா புராண கதம்ப குப்பைகளை குறித்து, அந்த குப்பைகளை தாங்கி கொண்டிருக்கும் கூட்டத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.